வணக்கம் ரிஷபம் ராசி நண்பர்களே, கோவை ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் 2024 வியாபாரத்தில் சாதகமான முன்னேற்றம் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடன் நல்ல ஒப்பந்தங்கள் அமையும். தொழிலில் இருந்த சிரமங்கள் குறைந்து புதிய வாய்ப்புகள் உருவாகும். பணியில் புதிய நுட்பங்களை பயன்படுத்தி வளர்ச்சியடையலாம். வேலை செய்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். வேலைச்சுமை இருந்தாலும் உங்களின் திறமைகளை நிரூபித்து உயர் பதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களின் மதிப்பை மேம்படுத்தும். வருமானத்தில் தாராளமான வளர்ச்சி இருக்கும். முன்னதாக செய்த முதலீடுகள் லாபம் தரும். பங்குச்சந்தை முதலீடுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆனால் புதிய முதலீடுகளை மிக கவனமாக செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. நிலத்தை வாங்கி முதலீடு செய்வதற்கான நல்ல நேரம் இது. புதிய சொத்து வாங்க சூழ்நிலை அமைந்தால் தேவையான ஆவணங்களையும் சட்டரீதியிலான பரிசீலனைகளையும் மேற்கொள்ளவும். இது நீங்கள் எதிர்பார்த்த பிரச்சினைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும் மற்றும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அரசியல் துறையில் இருந்தவர்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சினைகள் குறையும். மக்களின் ஆதரவை பெற நல்ல பேச்சுத் திறனை வெளிப்படுத்த வேண்டும். பின்தங்கிய பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வேலையில் உங்களின் இடத்தை நிலைநிறுத்தும் மாதமாகும். மக்களின் நம்பிக்கையை பெறுவதன் மூலம் மேலதிக பொறுப்புகளை ஏற்க முடியும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளின் அடிப்படையில் உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வெளிப்படும். நுண்ணறிவுடன் சில புதிய கருத்துக்களை செயல்படுத்தும் முயற்சிகள் சாதகமான பலனை ஏற்படுத்தும். பெரிய மக்கள் கூட்டத்தில் உங்கள் புகழ் பெருகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். குடும்ப நிகழ்வுகள் நிறைவுடன் அமையும். மற்றவர்களுடனான உறவுகளை மேம்படுத்த நல்ல காலம் இது. உறவினர்களிடம் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தம்பதியருக்கு மத்தியில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை விரைவில் நீங்கும். பொறுமையாக புரிந்து கொள்ள அன்பை பேணும் மனோபாவம் இக்கருத்து வேறுபாடுகளை தீர்க்க உதவும். நண்பர்களின் ஆதரவு இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். பழைய நண்பர்களுடன் பழகும் சந்தர்ப்பமும் உண்டாகும். உங்கள் மனக்குறைகளை அவர்களுடன் பகிர்ந்து மனம் மகிழ்ச்சியடைவீர்கள். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். பிரியமானவருடன் நெருக்கம் அதிகரிக்கும். புதிய உறவுகளை ஏற்படுத்த நல்ல காலம். இருப்பினும் முடிவெடுக்க இது சிறந்த நேரம் இல்லை என்பதை உணருங்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள்.
நீங்கள் எடுத்துச் செல்லும் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு தகுதியான வெற்றி பெற முடியும். தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல கவனம் செலுத்தவும். உடல்நிலையில் சிறிய சிக்கல்கள் தோன்றலாம். உடல் நலத்தை பராமரிக்க ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். உடற்பயிற்சியில் ஈடுபடவும். மன அழுத்தத்தை குறைக்க இதய நலத்தை மேம்படுத்தும் நடைப்பயிற்சிகள் உதவும். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடவும். நவகிரகங்களில் சனி வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்கள். பணிகளுக்கு முன் குரு மந்திரத்தை ஜபித்து மன அமைதி அடையவும். பூசை செய்து தேங்காய், விளக்கு பூஜைகள் செய்து பரிகாரம் செய்யவும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் பல சவால்களை எதிர்கொள்ளவும் சாதனைகளை அடையவும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சியில் முழுமையான அர்ப்பணிப்புடன் செயல்படுங்கள். வெற்றி உறுதி. இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி. லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.